அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Erithanal வலையொலியில் இன்றைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர், தமிழ் தேசிய போராளி அண்ணன் வேனரசு அவர்கள். இன்றைக்கு தமிழக அரசு கொண்டு வந்திருக்கின்ற புதிய அரசாணை பற்றி தான் பேச இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆனா அதாவது திராவிட கட்சிகள் திமுக, அண்ணா திமுக, திராவிடர் கழகம், இப்படி இருக்கிற எத்தனை கட்சிகளாக இருந்தாலும் சரி, பெரியார் திராவிடர் கழகம், எந்த பேர் வச்சிருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து தமிழக அரசு, தமிழகத்தை ஆள்கின்ற திமுக அரசு ஜாதிகளை ஒழிக்கிறோம் என்று கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகளா சொல்லிட்டே இருக்காங்க. அந்த அவங்க எந்த ஜாதியை ஒழிச்சாங்கன்னு தெரியல. இப்ப என்னன்றாங்க, ஊர் பெயர் இருக்கக்கூடாது, ஊர் பெயரில் ஜாதி இருக்கக்கூடாது. அப்படி ஜாதி பெயர் இருக்கின்ற ஊர், தெரு இதையெல்லாம் மாத்திட்டு சில பெயர்களை வைக்கணும். குளம் குட்டைக்கு கூட பெயர் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குளம் குட்டைக்கு மலர்கள் பெயரை மட்டும் அறிவிச்சிருக்காங்க. ஊருக்கு தெருவுக்கெல்லாம் ஜாதி பெயரை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பெயர்களை மட்டும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. திருவள்ளுவர், பாரதியார், பாரதிதாசன் அவங்க பெயரை வைக்கிறதால நமக்கு மாற்று கருத்து கிடையாது, வைக்கட்டும். திருவள்ளுவர், பாரதியார், பாரதிதாசன், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள் பெயரை கூட வைக்கட்டும், கல்கி போன்றவர்கள் பெயரை கூட வைக்கட்டும், கண்ணதாசன் பெயரை கூட வைக்கட்டும். ஆனா இவங்க முக்கியமா குறிப்பிடுறது யாருன்னு கேட்டீங்கன்னா பெரியார், அண்ணா, கலைஞர், இவங்க பேர் தான் சொல்லியிருக்காங்க. அதுல எம்ஜிஆர் பேர் கூட இல்ல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இதே போன்ற ஒரு நிலை 1995 அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல எங்களுடைய தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளத்துல ஒரு நிகழ்வு, ஒரு கொடும் நிகழ்வு நடந்தது. அது ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் அண்ணல் அம்பேத்கருடைய சிலை அவமானப்படுத்தப்பட்ட நிகழ்வுல தொடங்கி அப்படியே ஆலங்குளம் வழியாக 2-3 மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு 2 ஆண்டுகள் கலவர சூழல் உருவாகி நிறைய உயிர் சேதங்களும் பொருள் சேதங்களும் நிகழ்ந்தது. அந்த நேரத்தில் அன்றைய முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் என்று ஒரு கூட்டத்தை போட்டு அதுல ஐயா பழ நெடுமாறன் போன்றவர்கள்லாம் கலந்து கொண்டார்கள். நான் சிறையில் இருந்தேன். நான் 2 பிரிவு தமிழர்களிடையே ஒரு சமாதான உடன்படிக்கைக்காக என்னுடைய பொது வாழ்க்கையில அந்த மாதிரி நிறைய நான் வந்து சமாதான உடன்படிக்கையில செய்திருக்கிறோம். அதற்காக இறங்கி வேலை செய்த போது கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தேன். ஆனால் அந்த அனைத்து கட்சி கூட்டத்துலதான் இந்த கட்டடங்களுக்கு பொது நிறுவனங்களுக்கு, போக்குவரத்து கழகங்களுக்கு என்று தலைவர்கள் பெயர் சூட்டப்பட்ட எல்லா இடத்திலும் அந்த பெயர்களை அகற்றினாங்க. அதற்கு மூல காரணமாக இருந்தது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் என்று ஒரு போக்குவரத்து கழகத்தை விருதுநகரை தலைமையிடமாக கொண்டு தொடங்கினாங்க. அந்த பெயருக்கு எழுதிய போக்குவரத்து, அதாவது அந்த பேருந்து பல ஊர்களுக்கும் நுழைய முடியவில்லை. ஒரு ஊரில் மட்டும் 11 பேருந்து தீ வைத்து கூறில் கொளுத்தி எரிக்கப்பட்டது. அந்த சூழல்ல தான் எல்லா கட்சி தலைவர்களையும் கலந்து பேசி இனிமேல் கொஞ்ச காலத்திற்கு எந்த தலைவர் பேரும் எந்த கட்டடத்துக்கு வேண்டாம், போக்குவரத்து கழகங்களுக்கு வேண்டாம் என்று திருவள்ளுவர் பெயர் உட்பட. இதுல பெரிய வேடிக்கை என்னன்னா, திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம் இல்லையா, அந்த திருவள்ளுவர் போக்குவரத்து கழகத்தின் பெயர் உட்பட சோழன் போக்குவரத்து கழகம், பாண்டியன் போக்குவரத்து கழகம், சேரன் போக்குவரத்து கழகம், திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம், அண்ணா போக்குவரத்து கழகம்,
ஆமா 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 ஆமா. சேரன். இல்ல இல்ல, அதுல ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, பொது உடைமை கட்சி தலைவர் ஜீவா போக்குவரத்து கழகத்தை எடுத்தாங்க.
எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து அரசாணை போட்டாங்க. அந்த அரசாணைய முதல் முதல் மீறியதும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். எங்க ஊர்ல ஒரு பெரிய மேம்பாலம் கட்டாங்க திருநெல்வேலியில. அப்ப சபாநாயகர் செல்லப்பாண்டியன் மேம்பாலம். அவர் அவைத்தலைவர் என்று தமிழ்ல கூட இல்லை, சபாநாயகர் செல்லப்பாண்டியன் மேம்பாலம் கலைஞர் ஆட்சியில தான் அதற்கும் பெயர் சொன்னாங்களா, எதிர்ப்பு தெரிவித்தோம்.
சபாநாயகர்.
இப்பொழுது இந்த சாதியின் பெயர்கள் சரி, நம்ம ஏற்கிற ஒரு வகையில் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அந்த பெயரை எடுக்கணும்னு அரசாணை போடுவதற்கு முதல் நாள் ஜிடி நாயுடு பெயரை, அது சாதி பெயரா இல்லையா? சமூக நீதியின் அடிப்படையில் செயல்படுகிற அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தால், சமூக நீதி கோட்பாட்டை கொள்கையை ஏற்றுக்கொண்டால், இந்த சமூக நீதி கோட்பாட்டின் தந்தை என்று சொல்லக்கூடிய அதே பகுதியை சேர்ந்த நம்முடைய முன்னாள் சென்னை மாகாண முதலமைச்சர் சுப்ராயன் பெயர் அல்லவா வைத்திருக்கணும்.
அது
அவர் ஒன்றிய அரசு அமைச்சராக இருந்தார்.
இல்ல இல்லண்ணா அதுல இல்ல இல்ல இல்லண்ணா அதுல அதுல இல்லண்ணா அதுல
சமூக நீதி கோட்பாட்டின் என்ற அடிப்படையில முதல் முதலில் 1921 நீதி 1921ல நீதி கட்சியில அரசாணை போட்டாலும் சட்டம் இயற்றினாலும் கம்யூனல் ஜீவோ என்று சொல்லக்கூடிய, ஆனா அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய சுப்ராயன். நேர்மையின் அடையாளம், ஆற்றல் வாய்ந்த மாமனிதர், செயல் வீரர்.
நேருவுடைய மந்திரி
அவர் பெயரை சொல்றீர்களா அல்லது
இல்லண்ணா, நேருவின் மந்திரி சபையில, ஆனா ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், நேருவின் மந்திரி சபையில தபால் தந்தி துறை அமைச்சரா இருந்தவர்.
தொழில்துறை அமைச்சராக இருந்தவர். அது மட்டும் இல்ல, இப்ப கோவை தானே, இந்திய நாட்டின் விடுதலைக்காக பிறக்கும் போதே கோடீஸ்வரனாய் பிறந்த எங்க பாட்டன் கப்பலோட்டிய தமிழன் சிறையில் இருந்தார் கோவையில. நீங்க 1200 கோடி ரூபாய் செலவு, அது எப்படி செலவு பண்ணாங்கன்னு தெரியல. 1200 கோடி ரூபாய் ஏன்னா ஒரு கிலோமீட்டர் சாலை போடுவதற்கு 18ல இருந்து 20 கோடி ஆகும்னு சொல்றாங்க. இது 10 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் நினைக்கிறேன். அதுக்கு எப்படி 1200 கோடி, ஒரு கிலோமீட்டருக்கு 100 கோடி ரூபாய் இப்படி செலவானது என்று நமக்கு தெரியல, அது போகட்டும். ஆனா கப்பலோட்டிய தமிழன் பெயரை வைத்திருக்கலாம், தீரன் சின்னமலை பெயரை வைத்திருக்கலாம், அல்லது வந்து சுப்ராயன் பெயரை வைத்திருக்கலாம். ஏன் முதல் முதலில் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே 1956 தமிழ் ஆட்சிமொழி சட்டம் கொண்டு வந்த சி சுப்பிரமணியம் அவர் இருக்கலாம். பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சரான பிறகு முதல் முதல் அங்கதானே நின்று வெற்றி பெற்றார் ஒரு இடைத்தேர்தல்ல. அப்படி அந்த பகுதியை பெருமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு எத்தனையோ தலைவர்கள் தமிழ் நாட்டில் பிறந்தவர்கள், வாழ்க்கையை இழந்தவர்கள், விடுதலைக்காக ஈழம் செய்தவர்கள், அதிகாரத்தில் இருந்து மக்களுக்கு தொண்டு செய்தவர்கள், அவர்கள் பெயரை வைக்காம ஜி.டி. நாயுடு பெயரை வைத்து விட்டு அடுத்த நாள் இப்படி வைக்கிறது வந்து இது இதுதான் திராவிட மத மாற்றம், திராவிட போகாத போதுக்கு புரியாத வழியை காட்டுவது என்கின்ற இந்த நிலைப்பாடு.
இல்ல நான் எனக்கு என்ன இதுல இன்னொரு இல்ல நான் இதுல இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அது தீரன் சின்னமலை, கப்பலோட்டிய தமிழன் வஉசி, சமூக நீதி போராளி இமானுவேல் சேகரன், சுதந்திர போராட்ட தியாகி அர்த்தநாரீச வர்மா, கடலூர் அஞ்சலை அம்மாள், திருத்தணி மீட்ட விநாயகம், இவங்கெல்லாம் ஜாதி தலைவரா?
இவர்களெல்லாம் தமிழ் தேசிய தலைவர்கள், நம்முடைய பார்வையில தமிழ்நாட்டு தலைவர்கள். அவங்களையும் சாதிக்குள்ள அடைக்கணும். ம.பொ.சி, சிலம்பச்சொல்லர் ம.பொ.சி, சென்னையை மீட்டவர், சென்னையை காத்தவர் விநாயகத்தை சொன்னீங்கல்ல, அதே போல மாப்போசி திருத்தணி அவ்வளவு மீட்டார்.
ஆமா ஆமா.
இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு அந்த 1956 மொழிவழி மாநில பிரிவினையின் போது தமிழர் இழந்த பகுதிகளை மீட்பதற்கு போராடி எண்ணற்ற போராளிகள் இருக்காங்க. இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பகுதி நம்மளோடு சேர்ந்தது. அதனாலதான் நம்முடைய திருவள்ளுவர் சிலையை அங்க நம்ம வந்து 133 அடிக்கு நிறுத்த முடிந்தது. ஆனா அதற்கு திராவிடர் கழகம் அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் ஏதாவது பங்களிப்பு செய்திருக்கிறாங்க? எந்த பங்களிப்பும் இல்லை, இல்லையா? மார்ஷல் நேசமணி, பேசுமணி, நந்தானியல் போன்ற பெருமக்கள்லாம் ம.பொ.சி பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் தான் நடந்தது. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை தாய் தமிழகத்தோடு அவங்க திருவிதாங்கூர் ஒரு சமஸ்தானத்திலிருந்து திரு தமிழ்நாடுன்னு ஒரு இயக்கமே நடத்துறாங்க. தாய் தமிழகத்தோடு சேர போறோம் என்பதற்காக 400க்கு மேற்பட்ட மாணவ தமிழ் மன்னர்கள் குமரி மாவட்டத்துல மாண்டு மடிஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் பேரெல்லாம் இவங்களுக்கு தெரியாத இந்த பேசி என்னத்தை இது தெரியக்கூடிய தலைவர் யாரும் இல்லை.
இல்ல இல்ல இதுல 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 இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல காங்கிரஸ்காரர் இவ்வளவு முதுகெலும்பு இல்லாம இவ்வளவு மோசமா போவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கல. அது திராவிட கட்சிகளுடைய தலைவர்கள் பெரியார் பேரை சொல்றீங்க, அண்ணா பேரை சொல்றீங்க, கலைஞர் பேரை சொல்றீங்க. ஏன் தேசிய தலைவர்கள் ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, பகத்சிங், சுபாஷ் சந்திரபோஸ் பேரெல்லாம் என்னாச்சுன்னு காங்கிரஸ்காரர் அதை கூட கேட்கல.
அவங்க கேட்க மாட்டாங்க, கேட்கிற நிலையில அவர்கள் இல்லை. இப்ப தம்பி செல்வ பெருந்தகை தான் அன்றைக்கே கூட கடந்த திங்கட்கிழமை நம்முடைய தமிழர் மருத்துவ ஐயா வந்து பார்க்க வந்தாரு. நான் தான் வரவேற்றவரை. அவங்களுக்கு அந்த சிந்தனை எல்லாம் கிடையாது. ஏன் தமிழ்நாட்டுல கொடிகாத்த குமரன், கொடிகாத்த குமரன் இருக்காருல்ல அந்த பகுதியில, ஸ்ரீ சுப்பிரமணியத்தை போல சுப்பிரமணிய சிவா இருக்காரு.
சுப்பிரமணிய சிவா
கப்பலோட்டி தமிழனுடைய உற்ற நண்பரு, தோல் கொடுத்த துணை நின்றவர், நீண்ட கால சிறையில் இருந்தவர் சுப்பிரமணிய சிவா இருக்கிறாரு. அவர் பேரை வைக்கலாம். இவர்களுக்கு அந்த சிந்தனை கிடையாது. முழுக்க முழுக்க இப்ப திருச்சியில ஒரு பெரிய பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்கன்னா, பஞ்சப்பூர் பேருந்து பெரிய கோடி கணக்கில், அதற்கு ஐயா கலைஞர் பெயரை வச்சிருக்கிறாங்க. ஏன்? உலகத்திலே முதல் முதலில் ஓடுகிற ஆற்றை இடைமறித்து அணை கட்டிய கல்லணை பக்கத்துல இருக்கு. அந்த கரிகாலனுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு கரிகால பெருவளத்தான் போக்குவரத்து பேருந்து நிலையம் என்று பேர் சொல்லியிருக்கலாம் தானே, இல்லையா?
வைக்க மாட்டாங்க.
ஆனால் உலகத்திலே ஓடுகிற ஆற்றை இடைமறித்து அணை கட்டினான் உலக புகழ் பெற்ற மாமன்னன். அந்த கரிகாலனை மறந்து போய்விட்டார்கள். கலைஞர் கருணாநிதியை அங்க சூட்டி விட்டார்கள். என்ன காரணம்?
இல்ல இல்ல அதாவது இல்லனா இல்ல அதாவது நீங்க சொல்றதுல எனக்கு ஒரு முரண்பாடு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கரிகாலனுடைய பெயரை, ராஜராஜ சோழனுடைய பெயரை, ராஜேந்திர சோழனுடைய பெயரை, ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பெயரை, சிலப்பதிகாரத்தை தந்த இளங்கோவடிகள் பெயரை, சேரன் செங்குட்டுவன் பெயரை உங்களை போன்ற தமிழ் தேசிய போராளிகள்லாம் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதை எப்படி ஒழிக்கிறது?
அதுக்குதான் இந்த இப்போ அதே போல இன்னொரு செய்தி சொல்லி பதிவு பண்ணிடுவோம். தம்பி தந்தமனன் சீமான் வர்றாரு. மதுரையில ஒரு பெரிய நூலகம் கட்டினாங்க. நம்ம முல்லை பெரியார் அணை கட்டினாரு, பெண்ணு போய்க்கு வெள்ளைக்கார் பொறியாளர்.
ஆமா.
அவர் பேர் இருக்கக்கூடிய வளாகத்துல நூலகம் தேவைதான், நம்ம மறுக்கல. அங்கே தமிழ் சங்கமும் தொடங்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கு. நூலகம் கட்டாங்க. யார் பேரை வைக்கணும் அந்த நூலகத்துக்கு? நம்முடைய கப்பல் ஓட்டி தமிழை பார்த்தேன், வெள்ளைக்காரனை எதிர்த்து நான் கப்பல் விட போறேன், எனக்கு நன்கொடை தாங்கன்னு கேட்கும் போது ரெண்டு பேர்த்த கேட்டார். பால கங்காதர திலகத்தை போய் கேட்டார். அவர் கப்பல் நிறுவனத்திற்கு நான் கடிதம் தருகிறேன். அதற்கு அடுத்து தமிழ்நாட்டுல இன்னொருத்தர் போய் கேட்டாரு. அவரை வள்ளல் பாண்டித்துரை அரசர், நான்காவது தமிழ் சங்கத்தை நிறுவியவர். அந்த தமிழ் சங்கம் தான் பின்னால மதுரை பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகம் தான் பின்னால் காமராஜர் பல்கலைக்கழகம்.
ம்.
லட்சக்கணக்கான மக்களை படிக்க வைத்த அவர் பேர் தானே சொல்லிருக்கணும். அவருக்கு ஒரு கையை
இல்ல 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 அவர் இல்ல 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 நான் என்ன சொல்றேன், சரி அவர் பேரை சூட்டல, கண்ணகி பேரையாவது சூட்டிக்கலாமே.
மதுரையில் கண்ணகி நல்ல வேலை நினைவு எடுத்து விட்டீங்க. அதே கண்ணகிக்கு நம்முடைய மதுரை உயர்நீதிமன்ற கிளை இருக்கலாம், அந்த கிளை கட்டி திறக்கும் போது நான் ஒரு கோரிக்கை வச்சேன். உலகத்திலே மன்னராட்சி காலத்திலே, அதாவது சர்வாதிகார ஆட்சி காலத்திலே மன்னர் வந்து நீதி தவறிவிட்டார், அறம் பிறந்து விட்டார் என்பதற்காக அந்த அரண்மனைக்குள்ளே நுழைந்து தன் கணவன் மீது உள்ள நியாயத்தை எடுத்துரைத்து வழக்குரை தானே அது. அப்ப உலகத்தில் முதல் வழக்குரையே கண்ணகி தான்.
ஆமா.
அந்த கண்ணகி சிலையை வைங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சேன். கண்ணகி சிலையை வைங்கன்னு கோரிக்கை வச்சேன், காந்தி சிலையை கொண்டு வச்சுட்டாங்க. இப்படிதான் இருக்கு. அப்போ நூலகத்துக்கு பாண்டித்துரை அரசர் பேர் வைத்திருக்கணும். அவர் தான் லட்சக்கணக்கான மக்களை மதுரையில் படிக்க வச்சோம். தமிழ்நாடு முழுவதும் அது மாணவர் கல்வி கற்றாங்க. அவர் பேரை வைக்காம கள்ளுக்கடை சாராயக்கடை திறந்து குடி குடின்னு சொன்னேன். ஐயா கலைஞர் பேரை கொண்டு வச்சுட்டாங்க. இதை தம்பி சீமான்ட்ட சொன்னேன். அவர் கத்திக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் ஒண்ணும் சொல்லல. அதுக்கு ஒரு போராட்டம் நடத்துங்க தம்பி, நம்ம ஒரு கோரிக்கை வைப்போம், மக்கள் நடுவே போகட்டும் அப்படின்னு சொன்னேன். அங்க முத்துப்பாண்டியன் ஒரு தம்பி இருக்கிறார். இப்ப தம்பி செந்தமிழ் சீமானோட இருக்காரு. அவர்கிட்ட சொன்ன, நீங்க மருத மக்கள் இயக்கம் வச்சிருக்கீங்க, உங்க இயக்கமே முன்னெடுக்கட்டும், தமிழர் அமைப்புகள் ஒன்னா சேர்ந்து ஒரு கோரிக்கை வைப்போம், வெல்லுகிறோம் வீழ்கிறோம் அது வேறு, கோரிக்கை வைப்போம்னு சொன்னேன். அதை செய்யல. ஆனா இப்போ வந்து தம்பி சீமா இந்த மதுரை வானூர்தி நிலையத்துக்கான அந்த பெயர் சூட்டல் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் சொன்னேன், உங்க ஊருக்காரங்க, அது தொடர்பான விவாதம் வரும்போது அந்த நூலகத்துக்கு பாண்டித்துரை தேவர் பெயர் வச்சிருக்காங்க. இவர் தமிழ் தேசியம் பேசுற என் தம்பி, நான் பாண்டித்துரை அரசர் வள்ளல் பாண்டித்துரை அரசர், அவர் பாண்டித்துரை தேவர் பெயர் வச்சாங்க. அதே மாதிரிதான் இப்ப ஜி.பி. நாயுடு பேருக்கு அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில நம்முடைய தமிழ் தேசிய தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, புலவர் பெருமக்கள், சங்ககால புலவர்கள், தொல்காப்பியர், கம்பர், அக்கா நீங்க சொல்ற மாதிரி கவியரசர் கண்ணதாசன் வரைக்கும் புலவர் பெருமக்கள் இருக்கிறாங்க. பாவலர் பெருஞ்சித்தனார் உங்க பகுதியை சேர்ந்தவர் தான் இல்லையா? அதெல்லாம் சொல்லாம எங்கேயோ ஒரு இடத்துல முத்துராமலிங்க தேவர், அந்த தேவர் இருக்கிறாங்க, அதை சுட்டி காட்டுறாரு சீமான். அப்ப என்ன தமிழ் தேசியத்தை இவர் பேசுறாரு இல்லையா? உங்களுக்கு தெரியுமா, எனக்கு ஒரு செய்தியை நினைவுபடுத்துறேன், அதுல நீங்க கேள்வி கூட கேட்கலாம். 1985 மக்கள் தலைவர் மாக்கோர் ஆட்சி காலத்துல ராமநாதபுரம் மாவட்டம் நம்ம ஐயா, நம்ம தமிழின புரட்சி மருத்துவர் ஐயா 89ல ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இமானுவேல் சேகரன் தேவேந்திர மாவட்டம்னு வன்னியர் சங்கத்தில் தீர்மானம் போட்டாங்க. அது வேறு. ஆனா 85ல ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு முத்துராமலிங்கனார் மாவட்டம் பேர் வச்சார். அந்த முக்குலத்தோர் பூமிக்கு வானத்துக்கும் குதித்து அது எப்படி முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு பேர் வைக்கணும்னு சொல்லி அப்புறம் மக்கள் மாக்கோற மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்கன் பேர் வச்சார். அப்ப திராவிட முன்னேற்ற தலைவர் தலைவர் கூட தேவர் திருமகன் மாவட்டம்னு பேர் வைங்கனாரு. கருப்பையா மூப்பனாரும் அப்படி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அப்போ சாதி பேர் வந்து சட்டப்படி நம்ம பள்ளிக்கூடங்கள்ல மாணவர் சேர்க்கையில சமூக நீதி கோட்பாட்டுக்காக கல்வி வேலை வாய்ப்புல நமக்கான இடப்பங்கீட்டுக்காக அது எழுதுறது பிழை இல்லை. ஆனா ஒரு மாவட்டத்துக்கு பேர் வைக்கும்போது சாதி பேர் வேண்டாம் என்று நல்லெண்ணத்தோடு தான் சிந்தித்தாரு. அந்த பேரே வேண்டாம், தேவர் திருமகன் மாவட்டம், நான் தான் முதல் முதலில் மதுரையில முத்துராமலிங்கனாருக்கு சிலை வைத்த என்றெல்லாம் ஐயா கலைஞர் சொன்னார். அப்ப மூப்பனார் ஒரு அறிக்கை கொடுத்தார். உங்க கட்சியின் சார்பில் 1972 இதெல்லாம் வரலாறு, முதல் முதல்ல 6 மாதம் ஆச்சு உங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி முதல் இடைத்தேர்தல் திண்டுக்கல்ல நீங்கள் மாய தேவர் வேட்பாளர் போட்டு வெற்றி பெற வச்சீங்க.
ஆமா.
அப்ப எம்ஜிஆர் மறுபடியும் அறிக்கை கொடுத்தாரு. நாளையிலிருந்து எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஒருவரான பேரு மாயன், அவ்வளவுதான், தேவரை எடுத்துட்டேன், நீங்க ஏன் ஜி.கே. மூப்பனார்னு போட்டீங்க, கருப்பேன்னு போடுங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
சரி சரி.
இப்படியெல்லாம் இந்த பேரில் வந்து இந்த திராவிடர்கள் வந்து மடை மாற்றுவார்கள், திசை திருப்புவார்கள். அது எல்லா இடத்துலயும் ஐயா கலைஞர் பேரு. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிட்டாரு, அல்லது நம்முடைய எப்படி நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களே முதலமைச்சரானா இந்த பேர்ல இருக்குமா என்று எண்ணி பார்க்கணும். எனவே அரசாணை போடுகிறார்கள். முதல் நாள் ஜி.டி. நாயுடு பேர், அவர் ஒரு பெரிய அளவு மொழிக்கு இனத்துக்கு என்ன பதிவு பண்ணுவோமா?
இல்லண்ணா, இல்ல இதுல நான் என்ன கேக்குறேன், அதாவது இது வரைக்கும் அந்த ஜாதி பெயர்கள் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, சில ஊருக்கு அந்த மக்களுக்காக போராடிய தலைவர்கள் இருக்காங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளை தெரு, சுபாஷ் சந்திரபோஸ் தெரு, ஜவஹர்லால் நேரு தெரு, அர்த்தநாரீஸ்வரர்மா மாளிகை இப்படின்னு வந்து வைக்கிறாங்க, பேரை வைக்கிறாங்க. இப்ப அதனால இவங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு நான் கேக்குறேன்.
இப்ப தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலிக்கு என்னாச்சு, ஒரு சாலை இருக்கு, பெரிய சாலை, தேசிய நெடுஞ்சாலை, வாகை கொடுத்த சுங்கச்சாவடியெல்லாம் இருக்கு. நான் ஒருவன் தான் அந்த சாலைக்கு ஏற்கனவே தூத்துக்குடி கொச்சின் துறைமுக சாலைன்னு அது பேச்சுவழக்கில் இருக்கு. அப்ப இங்க திருநெல்வேலியில நம்முடைய பாட்டை கப்பலோட்டி தமிழருக்கு ஒரு மணிமண்டபம் இருக்கு. அப்ப தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து இந்த மணிமண்டபம் வரை கப்பலோட்டி தமிழர் வ.உ.சி சாலைன்னு பேர் வாங்கின்னு கோரிக்கை வச்சேன். ஆனா துறைமுகத்திலிருந்து மாநகர எல்லை வரைக்கும் உள்ள ஒரு சாலைக்கு கனிமொழி வந்து கப்பலோட்டி தமிழர் வ.உ.சி சாலை பெயர் வச்சாங்க. இப்படி இது தேசிய நெடுஞ்சாலை ஒன்றிய அரசு தான் முடிவு செய்யுமா? அப்ப நடுவன் தொடர்வண்டி நிலையத்துக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சென்ட்ரல் தொடர்வண்டி நிலையம் வச்சிருக்காங்க.
இல்ல, நீங்க சொல்றபடியே நீங்க சொல்றபடியே தேசிய நெடுஞ்சாலை மத்திய அரசு தான் பேர் வைக்கணும். அப்புறம் எப்படி இவங்க தேர்தலில் நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க?
<laughs> அதுதான் அது மாண்பு முதலமைச்சர் 8 மாதங்கள் பொறுத்திருங்கள், நான் வந்தவுடனே முதல் கையெழுத்து என்று அவர் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா இப்ப 6 மாதம் தான் ஆட்சி தலைவர் என்ன 6 மாதம் தான் இருக்கு. அந்த நீட்டு தொடர்பா நம்ம தம்பி உதயநிதி ஸ்டாலின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒரு செங்கல் எடுத்து போனார் பாருங்க. அந்த செங்கல் அளவுக்கு கூட வேலை நடக்கல.
ம்.
காரணம் என்னன்னா, அது ஒருபோதும் இவர்களால் செயல்படுத்த முடியாது. ஏன்னா கல்வித்துறை மாநில பட்டியலில் இருக்க வேண்டும். இவருடைய தந்தையார் ஆட்சி காலத்துலதான் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் மாநில பட்டியல், நமக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தானே நினைச்சு, மாநில பட்டியலிருந்து கல்வித்துறையை பொதுப்பட்டியல் கொண்டு போனாங்க.
ஆமா.
நீண்ட காலமா அந்த மாநில பட்டியல் மீள பெறணும்னு கோரிக்கை இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு இயங்கிய மன்மோகன் சிங் தலைமையிலான அமைச்சரவை இருக்கும்போது ஏன் ஐயா கலைஞர் இதை மாநில பட்டியல் திரும்ப பெறல? எனவே அதாவது இந்த திராவிடம் என்பது திராவிடம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், நம்ம எடப்பாடி சும்மா பேசிட்டு சொல்லுவார், பச்சை தமிழர் தான், எல்லாமே திசை திருப்புவது, மடை மாற்றுவது. இப்ப பாருங்க, கரூர்ல 41 பேர் செத்து போயிட்டான் நம்ம மக்கள் இந்த நடிகர் விஜயால. அது இப்ப அது மடை மாதிரி அது இப்ப பேசு பொருளா இருந்தது. இப்ப தீட்டி நாடு சாதி பேர் கூடாது, இந்த விவாதம் வந்து பாத்தீங்களா? சிக்கல்கள் இல்லாத சிக்கல்கள் உருவாக்கினால்.
இல்ல, இன்னைக்கு நீங்க இது சொன்ன பின்னாலதான் ஒரு முகநூல் பக்கத்துல ஒருத்தர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஜெயலலிதாவுடைய படத்தை போட்டு ஒரே ஒரு திரைப்படத்தை வெளியிட முடியலங்கிறதுக்காக என்னை பார்க்க காத்து கிடந்த வீட்டுல போய் நீங்க காத்து நிக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்னு ஜெயலலிதாவுடைய மனசாட்சி கேட்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. எங்க கொடநாட்டுல போய் காத்து கிடந்தாங்க, கொடநாட்டுல காத்து கிடந்தாங்க.
ஆமா, அதை விட நேத்து நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, கரூருக்கு விஜய் வந்தால் அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லையா, அங்க 41 பேர் உயிர் போனாங்களா, அதை யார் பாக்குறது, அந்த பாதுகாப்பை யார் பேசுறது?
அதை சிந்திக்கிறது அப்படியேனா ஒருவேளை இதில் RSS பின்னணி இருக்குமோ என்று சிந்திக்க தோணுது நமக்கு. ஏன்னா RSS வேலையெல்லாம் செய்யும். நயினார் நாகேந்திரன் சொல்வது போல் எங்க ஊருக்காரர் தானே, எனக்கு மிக நெருக்கமான தொடர்புல உள்ளவர் தான். பெருந்தலைவர் காமராஜரே 1966 டெல்லியில உயிரோடு அவருடைய வீட்டை கொளுத்த பார்த்த கூட்டம் தான் இந்த கூட்டம். அதே மாதிரி தேசத்தின் பிதா என்று சொல்லக்கூடிய காந்தியடிகள் கொலை வழக்கு, இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து அபாயம்
ஆமா, இல்ல அதுல காந்தியடிகளை சுட்டு இல்ல காந்தியடிகளை சுட்டு கொன்னுட்டு அன்னைக்கு மராட்டியத்து வீதிகள்ல இனிப்பு வழங்கிய கூட்டம் தானே அவங்க.
அந்த கூட்டம் தான். அதனால் பெருந்தலைவர் காமராஜர் காந்தியடிகள் நமக்கு நம்ம தலைவர் தான் பெருசு, பச்சை தமிழர் பெருந்தலைவர். இது எந்த தமிழரும் கனவு கூட காண முடியாத உச்சத்தை எட்டியவர். அவரையே கொளுத்துவதற்கு முற்பட்ட கும்பல் தானே. ஒருவேளை நான் RSS ஒரு அபாயம் அந்த காலத்திலே 1980களிலே அந்த புத்தகத்தை படிச்சிருக்கிறேன்.
ஆமா,
அதில் உள்ள செய்தியை ஒப்பிட்டு பார்த்தா நடிகர் விஜய் இனி ஒரு காலமும் வீட்டை விட்டு அவர் திரைப்படத்துக்கு நடிக்க போகலாம், ஆனா வீட்டை விட்டு வீதிக்கு வர முடியாத நிலை அல்லது வரக்கூடாத நிலை எடுக்கக்கூடிய நிலை இருக்குமோ என்று நம்ம ஐயப்படுது.
இல்ல இல்ல அப்படி இல்ல, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாத நிலையெல்லாம் நடிகர் விஜய்க்கு இருக்கிற மாதிரி தெரியல.
அது விஜய் வந்து தனியான ஒரு சிந்தனை, தனியான ஒரு கோட்பாடு, தனி ஒரு அணி அமைச்சிடக்கூடாது. பிஜேபி அண்ணா திமுக கூட்டணியில விஜய் ஐக்கியமாகணும். அப்படி ஐக்கியமானால் விஜய்க்கு உடனடியா தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இருக்கும் அப்படின்ற சூழ்நிலையை உருவாக்குறாங்களோ?
இப்ப அன்றைக்கு கரூருக்கு வர்றதுக்காக காவல்துறை தலைவருக்கு ஒரு விண்ணப்பம் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா, பாதுகாப்பு கேட்டு. நாட்டின் தலைமை அமைச்சர் பிரதமர் கூட இந்த பாதுகாப்பு கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா ஒரு காலத்துல டெல்லியில ஒரு பாதுகாப்பு கேட்டாங்க, வாஜ்பாய் கொடுக்கல. அதனாலதான் வாஜ்பாயை கவுத்து விட்டுட்டாங்க. இப்போ இவ்வளவு பெரிய பாதுகாப்பை இவர் கொடுத்து இவர் கரூருக்கு வர வேண்டிய தேவை. நான் கரூர்ல போய் பார்த்துட்டு எல்லாம் வந்தேன். நம்முடைய கட்சி மாவட்ட பொறுப்பாளர், மேற்கு தெற்கு மண்டல பொறுப்பாளர் தம்பி பாஸ்கரன் என்னை கூட்டிட்டு வந்த இடமெல்லாம் காட்டினாரு. அப்போ அப்படி ஒரு தேவை என்ன வந்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு என்கின்ற வினாதான் இன்றைக்கு நம்மிடையே எழுந்து நிற்கிறது.
இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாண வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா கருமாதிக்கு தான் வருவாம்பாங்க. இவங்க கருமாதிக்கே போகல, இப்ப போய் என்ன சாதிக்க போறாங்க?
ஆமா, ஒரு இரங்கல் தெரிவிக்கல, ஒரு துக்க நாள் அறிவிக்கல, ஒரு கொடியை கூட அரக்கம்பத்தில் பறக்க விடல. மாறாக அந்த பேருந்துக்கு ஆயுத பூஜை இப்படிதான் போய் கொண்டிருக்கு. என்ன செய்ய பார்ப்போம்.
எப்படி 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 இன்னொரு நாள் மோட்டார் சைக்கிள் உள்ள வந்து உழுவணும்னா, இதுல நமக்கு இன்னொரு கடைசி இறுதியான ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அது பார்ப்பானியத்தை எதிர்க்கிறோம், பார்ப்பானியத்தை ஒழிக்கிறோம் சொன்ன திராவிட கட்சிகள்லாம் பார்ப்பானியத்திற்கு மாற்றாக இவங்களுடைய திராவிடத்தை, அதாவது ஆரியத்திற்கு மாற்றாக இவங்க திராவிடத்தை ஆரியமா மாத்திட்டாங்களா?
ஆரியமும் திராவிடமும் ஒன்று. அது அத்தியாசம் மண்ணு ஏற்கனவே நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது பிரித்து பார்க்க வேண்டியது. அது ரெண்டும் ஒன்றுதான். ஈவேரா தந்தை பெரியார் ஈவேரான்னு சொல்றோம் இல்லையா, அவர் மூதறிஞர் ராஜாஜியோட எவ்வளவு நெருக்கமா இருந்தார் என்கின்ற செய்தியெல்லாம் நிறைய இருக்கு. அந்த மணியம்மை திருமணத்தில் கூட சாட்சி கையெழுத்து போட ராஜாஜியை தான் அவர் அழைத்திருக்கிறார். அவர் பதவியில் இருந்தா நான் போடக்கூடாது என்று சொல்லி ஜிட்டு நியாயம் அனுப்பி அவர்தான் அவருடைய முன்னிலையில் தான் அந்த திருமணம்லாம் பதிவாளர் அலுவலகத்தில் நடந்ததாக இப்ப காணொலியில வந்து கொண்டிருக்கு, நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே ஆரியமும் திராவிடமும் ஒன்று, அதை அறியாதவர் வாயில் மண்ணுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நமக்கான சமூக நீதி கோட்பாடு, குறிப்பாக நம்முடைய பாட்டாளி மக்கள் இலக்குன்னு ஒன்று இருக்கு சமூக நீதியில. 18, அதாவது இந்த 10.5 விழுக்காடு, 15 விழுக்காடு, 20 விழுக்காடு என்று ஐந்து போராடினாங்க. அப்புறம் 15 விழுக்காடு வந்தாங்க. இப்ப 10.5 விழுக்காடையாவது எப்படியாவது தக்க வைக்கணும் என்கின்ற அந்த முனைப்போடு நாம சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வரட்டும், பார்ப்போம்.
இறுதியா ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். அதாவது வெள்ளை நிற ஆரியர்களுக்கு மாற்று புதிதாக பிறந்த கருப்பு நிற ஆரியர்கள், அப்படிதான் இவங்களை சொல்ல முடியும் திராவிடத்தை. அவ்வளவுதான், நிறம் மட்டும்தான் மாறுது, கொள்கை கோட்பாடு மாறல. ஆக இவங்க ஜாதியை ஒழிக்கிறோம் சொல்றது எல்லாம் தமிழக மக்களை ஏமாற்றி மடைமாற்றம் செய்வதற்காக என்பதை இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தெளிவாக கூறியதற்கு மிக்க நன்றி. மீண்டும் இதை போன்ற இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.